பேர் சொல்லுங்களா? என் பெயர் கலகப்பிரியன்.
ஓ, கலத பிரியன், கலகப்பிரியன்.
ஏய் கலகப்பிரியன் முகல் வாகனமேறி இந்த உலகத்தை வரக்கூடிய என் பெயரோ தேவதூதராக விளங்கி வரக்கூடிய திருலோக சஞ்சாரி நாரதர் என்று தெரிந்து கொள்.
ஆ ஆ ஆ புரியா? நல்லா கேட்டுங்க.
ஆமா.
இவர் பேர் நாரது.
நாரதா, நாரத சிகாமணி கலகப்பிரியன்.
சொன்னீங்களா நாரது? ஓ, நாரத சிகாமணி, கலத பிரியன்,
ஏய் கலகப்பிரியன்.
கலகப்பிரியன்.
ஆமா, நல்லதை பொல்லாங்கு செய்வேன்.
சரிங்க. ஆ ஆ நாரத முனிங்கிறீங்க, கலகப்பிரியன்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா.
ஆனா உங்க அப்பா அம்மா பெத்தவங்க இருப்பாங்கல்ல. ஆ ஆ தாய் யார், தந்தை யார்?
என் தாய், என் தந்தை எப்பேற்பட்டவர்கள்?
இப்போ பாருங்க, எங்க அம்மா பேர் செனவரி, எங்க அம்மா பேரு ஜனவரி, எங்க அப்பன் பேரு பிப்ரவரி, என் பேரு டெம்பரவரி.
அம்மா பேர் சனவரியா? ஆ ஆ சரி.
எங்க அம்மா கீழ் ஜாதி, எங்க அப்பா அதுக்கு மேல் ஜாதி, நான் அந்த ஜாதி.
ஆ ஆ எல்லாம் வரி வரினே வருது.
ஆமாங்க, என் பொண்டாட்டி பொந்தாயி.
வாங்கிக்கோ.
இது மதிப்பிற்கு மரியாதைக்குரிய
ஆ ஆ ஆமா.
அண்ணாவாகிய சாமிநாத அவர்கள் எனக்காக நன்கொடையாக 100 ரூபாய் நன்கொடை வழங்கியிருக்கிறார்.
ஆ 100 ரூபா. ஆ ஆ ஆ
அன்னார்களுக்கு நம் கலைக்குழு சார்பாக, என் சார்பாக நன்றி, வணக்கம். பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா அம்மா பேர் கேட்டவொடனே கொடுத்துட்டு போகிற சாமிநாதன்.
ஜனவரி பிப்ரவரி 50 ரூபாயா?
ஏன்னா எங்கள் ஊரில் நோய் போட்டால் வரி கொடுக்க மாட்டோம்.
அதான் அதான்.
அதனால பேர்லேயே 3 வரி வருதுல்ல.
ஏ அப்பா,
எங்கள் அம்மா கீழ் ஜாதி, எங்கள் அப்பா மேல் ஜாதி, நான் அந்தர ஜாதி.
பொண்டாட்டி பேரு?
என் பொண்டாட்டி பொந்தாயி, பொண்ணு தாய்.
பிள்ளை பிள்ளை பேர் என்ன?
எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. பையன் பேர் ஒத்த குஞ்சான், புள்ள பேர் குஞ்சாய்.
ஆ பேர் அருமையான பேர் ராடி.
பிள்ளைய எப்படி கூப்பிடுவோம்?
எப்படி
கண்ணே பாப்பா என் குஞ்சு அப்படின்னு கூப்பிடுவோம்.
கொஞ்சம் சுருக்கி கொஞ்சம் வச்சுட்டியா? பரவாயில்ல.
அப்படி உங்க அப்பா அம்மா இருப்பாங்கல்ல, அவங்க யார்?
என் தாய் என் தந்தை எப்பேற்பட்டவர்கள் சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
என் தாயார
என்ன மதிப்புக்கு மரியாதைக்குரிய
புரிய
அருமை சகோதரனாகிய யார் ஹரி அவர்கள், ஹரி அவர்கள் எனக்காக 200 ரூபாய் நன்கொடை வழங்கியிருக்கிறார்.
ஆமா ஆ ஆ வாரி வழங்கியுள்ளார்.
யார் ஹரி அவர்களுக்கு
ஆமா,
பெயிண்டர் பெயிண்டர் ஹரி அவர்கள் அவர்களுக்கு நம்முடைய கலைக்குழு சார்பாக நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
பைண்டர் ஹரி அவர்கள். ஆமா, ஆ வணக்கம் நண்பா.
ஆ ஆ ஆ சரி.
என் தாய் தந்தையா இந்த உலகத்திலே ஆணுக்கு ஒரு பெண்ணையும் பெண்ணுக்கு ஒரு ஆணையும் படைக்கின்ற பொறுப்பு ஏற்று என் தந்தையார் சதுர்முகம் கொண்ட பிரம்மதேவன் என்னுடைய தந்தையார்.
ஆ ஆ
என் தாய் கலைமகள், அலைமகள், திருமகள் என்று சொல்லக்கூடிய கல்விக்கெல்லாம் அதிபதியாக விளங்கி வரக்கூடிய கலைவாணி என்னுடைய தாயார்.
தந்தையார் பெயர் பிரம்மதேவன், தாய் பேர் ஆ ஆ ஆ அப்படியா?
ஆமா.
ஆ களவாணி,
ஏய் கலைவாணி இல்லடா, கலைவாணி.
கலைவாணி.
அதோ பார், தெரியுதா?
ஆ நம்ம பேர் என்ன?
அம்மாதான் கலைமகள், கலைவாணி, திருமகள், அலைமகள், கலைமகள் என்று சொல்லக்கூடிய கல்விக்கெல்லாம் அதிபதியாகிய கலைவாணி பிரம்மனுக்கும் தக்கன், தரணியன், நாரதன் என்று சொல்லக்கூடிய மூன்று மக்களை பெற்றெடுத்தார்.
இன்னொரு பேரு திருமகள். ஆ ஆ சரி.
ஆமா, இப்படி மூன்று பேர் பெற்றெடுத்து கலகப்பிரியனாக நான் உலகத்தில் வாழ்ந்து வருகிறேன்.
ஆ ஏன் இப்படி சுத்துறீங்க?
என்ன காரணம்?
ஆ ஏங்க, பிரம்மான்னா சாதாரணப்பட்டவர் அல்ல, அவர் எல்லா உயிர்களையும் படைக்கிறவர்.
ஆமா ஆமா
நடக்கும் வகை, நீந்தும் வகை, ஊறும் வகை, பறக்கும் வகை, எல்லா உயிர்களையும் படைக்கிறது உங்க அப்பா.
ஆமா ஆமா
உங்க அம்மா எல்லாத்துக்கும் கல்வி சொல்லி கொடுக்குறாங்க.
ஆமா.
அவங்களுக்கு பிள்ளையா பிறந்துட்டு நீங்க ஏன் இப்படி கட்டுக்கட்ட நீர் தெரு தெருவா சுத்துறீங்க?
ஆ என் தந்தையார் கொடுத்த மாபெரும் சாபத்தா நான் இப்படி சன்னியாசி கோலமாகிவிட்டேன்.
ஆ அப்பா கொடுத்தார் என்ன சாபம்?
அறியாத வயசிலே தெரியாமல் செய்த மாபெரும் தவறு.
ஆ ஓ, பொய் சொன்னதுனால.
எங்க அப்பா கிட்ட தூண்டு போய் சொல்லிட்டேன்.
சரி.
சின்ன பொய் தான்.
ஆ ஆ என்னன்னு?
என்னன்னு காலை எழுவது, காலை கண் முடிப்பது.
ஆ
உலகத்திலே தாய் தந்தை விட உலகத்தில் எந்த விதமான தெய்வம் கிடையாது.
ஆ
அதனால தினமும் எங்க அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது வழக்கம்.
இது நல்ல பழக்கம் தானே?
ஆமா.
ஆ ஆ
ஒரு நாள் தினத்திலே மலர்கள், அதாவது பூமலர்களை பறிக்கலாம் என்று நந்தவனம் செல்ல, நந்தவனத்திலே அழகிய ஒரு பெண்கள் எல்லாம் நீராடி கொண்டிருந்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ அட தண்ணி ஊற்றிட்டு இருந்தாங்க பொம்பளைங்கள, வயசு பிள்ளைங்க.
ஆமா ஆமா, சின்ன பொய் இல்லை.
ஆ ஆ ஆ ஆ அதான் அதான்.
அரிப்பேன் இந்த கேன் கொண்டு.
வேடிக்கை பார்த்து விட்டேன்.
ஆ அட பொம்பளைங்க அம்மனத்தோட தண்ணி ஊற்றி அதை பார்த்துட்டீங்க.
காலை சென்றவன், ஆமா, காலையில போனவன் மாலை ஆயிருச்சு.
சாண்டாள பாடு. ஆ ஆ ஓ, அங்கே அதை பார்த்துக்கிட்டே நீங்கள் வீட்டுக்கு போகிறது மறந்துட்டீங்க.
வீட்டிற்கு வந்து விளையாடிக்கிட்டே நான் கால தாமதம் ஆகிவிட்டது.
ஆடாடாடாடா. ஆ
என் தாய் தந்தையார் கேட்கிறார், எப்படி நாரதா ஏன் இவ்வளவு நேரம் என்று கேட்க, அங்கே மாபெரும் ஒரு அதாவது மாபெரும் ஒரு மிருகமாகப்பட்டது என்னை துரத்தி கொண்டு வந்ததப்பா, அதனால வரத்துக்கு நேரமாகி விட்டது என்று சொல்லிவிட்டேன்.
சரி, பூ பறிக்க போனீங்க. ஆ ஆ தண்ணி ஆ ஆ ஆ அட பொய் சொல்லிட்டீங்க. ஆ
ஆமா, என் தந்தையார் ஞான திருஷ்டியால் பார்த்து விட்டார்.
ஆ ஆ ஆ ஆ
அடே பிரபா நாரதா, சின்னம் சிறு வயதிலே இப்பேற்பட்ட பொய்யை சொல்கிறாயே,
பெத்த அப்பங்கிட்டே பொய் சொல்லிட்டீங்க. ஆ ஆ ஆ சரி.
நீ பெரிய மனுஷான நீ என்ன பண்ணுவ அப்படி என்று மாபெரும் சாபத்தை கொடுத்தார். இன்று இன்னைக்கு எப்படி பொய் பேசுறியோ அதுபோல ஒரு நாளைக்காவது ஒரு கலகம் ஒன்று செய்யாவிட்டால் உன் தலை ஆயிரம் சுக்களாக பிடிக்கும், உன் முதுகு மூட்டை சுமக்கும், வயிறோ அதாவது யானை போல் உப்பிவிடும் என்று சொல்லி மாபெரும் சாபத்தை கொடுத்து விட்டார்.
ஆ ஆ ஆ சரி. பானை போல் உப்பும். ஆ ஆ சரி.
சாபத்தை பெற்றனா சிவனிடத்திலே சென்று இதோ மாபெரும் அதாவது
ஆ ஆ ஆ
மரத்தை பெற்றனா என் தாத்தாவாக விளங்கி வரக்கூடிய என் பெருமாள் நாயகத்தில் நடந்ததை சொல்ல இதுவும் நல்ல விஷயம் தானே.
ஆ ஆ சரி. ஆ
இதோ இன்று கலகம் கிடைக்காவிட்டால் என் கையில் இருக்கக்கூடிய ஜவமாலையை தருகிறேன், இதை வைத்து யோசனை செய்தால் உனக்கு மாபெரும் கலகம் இருக்க வேண்டும் தெரிவிடும் என்று என் தாத்தா கொடுத்த மாலது.
ஆ ஆ ஆ கலகம் கிடைக்கும். சரி. ஆ அப்படியா?
ஆமா, அதிலிருந்து தினமும் எந்திரிப்பது ஒரு நாளைக்காவது ஒரு கலகமாகப்பட்டு செய்து கொண்டே இருப்பேன்.
அதிலிருந்து ஆ ஆ ஆடா பார்த்தா குசலகாரனாக இருந்துக்கிறது நீங்கள் தான்.
நான் தான்டா கலகாரன், நான் தான்.
ஆஹா. அப்போ இன்னைக்கு எதுக்கு வந்தீங்க? ஆ கலகம் பண்ணல.
ஏய், இன்று மாபெரும் கலகம் ஒன்று செய்ய வேண்டும். ஆமா, ஏ தலை வச்சுடா.
அப்படி பண்ணலன்னா என்ன ஆகும்? வெடி செத்து போயிரு.
ஆமா,
அப்போ இன்னைக்கு ஒரு ஆள் ஆகட்டுமா?
ஏய், அதுக்காட்டி நான் கலகத்தை மாயவரை தோத்திரம் செய்தால் அதுக்கு உண்டான விளக்கம் வந்துவிடும்.
முடிகிறது தான். ஓஹோ, கலகம் இருக்க விட தெரியும்.
ஆமா, பார்ப்போமா?
அப்போ நினைச்சு பாருங்க. ஆ
பக்தர் பாட்டு பத்மாச்சலனே நாராயணா நாராயண நாராயண பலகனை காத்தருள்வாய் ஹரிபூரணே நாராயண.
கவினா
கேசவா சகா கருடவதாரா கருடவாகனா இந்த பலகனை காத்தருள்வாய் ஹரிபூரணே நாராயண நாராயண. வந்துவிட்டது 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 வந்துவிட்டது.
இருக்குங்கப்பா.
வந்து விட்டதுடா.
அமைதி அமைதி. நீ வந்துட்டு தான் இப்போ ஒரு அரை மணி நேரம் கூத்துட்டு இருக்குங்கப்பா.
ஏப்பா?
என்ன காரணம்? அவருக்கு வந்துட்டு தான் போய் இருந்துட்டு ரெண்டப்பா தண்ணி ஊற்றி கழுவிட்டு வந்துட்டு
டேய், என்ன வந்துருச்சுங்கிற?
வந்துட்டு இருந்தீங்களே.
ஏய், கலகம் இருக்கணும் தெரிந்து விட்டது.
ஓ, கலகம் இருக்கு மேடமா.
வந்துட்டு வந்துட்டு பாத்ரூம் போக சொல்றான் பாருங்க.
நான் அதுதான் சரி யோசனை பண்ணேன். கலகமா எங்க போகணும்?
கலகம் மரகதாபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய.
பூலோகத்துக்கு.
ஆமா, பூலோகத்தில் இன்றைக்கு மாபெரும் கலகம் இருக்கிறது.
ஆ அங்க போனா கலகம் கிடைக்கும்.
ஆமா ஆமாடா, என் கலகத்தை நீ பார்த்தது இல்லை, இன்னைக்கு தானே என் கூட இருக்கிற.
ஆஹா. ஆ பூலோகம் போலாமா?
என் கலகத்தை வந்து பா. ஆமா, புறப்படு.
கிளம்புங்க.
ஏய், வந்துவிட்டோம். இதுதான் பூலோகம்.
ஆமா, விருதா ஒளி கட்டிருக்குது.
பாத்தியா? விருதாவளி என்னடா கட்டி இருக்குது?
ஆமா.
ஆ.
ஆ, ஓஹோ, சரி, அப்படியா?
ஓஹோ, என்னடா? ஆ, பேப்பர் கட்டு படிச்சு போய் பேசிட்டு இருக்கிற.
சரி, படிக்கட்டுங்க.
என்னடா எழுதிருக்குதுங்க?
அதை படிக்கணுமா?
ஆ,
ஆ ஆ ஆ ஆ
எப்படி என்ன கரெக்டாக படிக்கணும்.
படிக்கிற பாருங்க.
ஆ,
பேப்பரை பார்த்தா வெள்ளையா இருக்குது, எழுத்து பார்த்தா புழுவு சிவப்பா இருக்குது, படிச்சு பார்த்தா கணக்கா இருக்குது.
சரி. ஆ ஆ, என்னடா அது படிச்சியா இல்லையாடா?
முடிஞ்சது. இது இருக்குது.
ஆமாம்.
நல்லா கேட்டுக்குங்க, சும்மா சத்தம் போடக்கூடாது.
ஆ, கரெக்டாக படிக்கணும்.
ஆகாசவாணி ஆயா போட்ட சாணி வாசிப்பது காணாமோனா கள்ள மிட்டாய்.
ஆ
போன வாரம் அடித்த புயல் காத்துல, அதாவது சேலம் கொண்டலாம்பட்டி பைபாஸ் அருகில் உள்ள ஒரு ஹோட்டலில் 4 இட்லி 3 தோசை காணவில்லை.
ஆ ஆ
இதை தேடிக்கொண்டு உள்ளே போன 2 காக்காய்கள் 4 நாய்க்குட்டிகள் வெளியே வரவில்லை.
ஆ
இதை பற்றி போலீசார் தீவிர புலன் விசாரணை நடத்தி வருகிறார்கள்.
ஓஹோ.
20 வேகத்தில் சென்று கொடுத்த லாரி மீது 60 வேகத்தில் சென்று கொடுத்த கிளவி மோதி லாரி மரணம்.
ஆ ஆ, கிளவி.
கிளவி பாடி கட்ட போய்விட்டது. சென்னையிலிருந்து மதுரை சென்று கொடுத்த எக்ஸ்பிரஸ் ரயிலானது நடுவழியில் நின்று விட்டது.
ஆ, எப்படி?
காரணம், தண்டவாளத்து மேல கட்டெரும்பும் கட்டெரும்பும் சண்டை போட்டுக் கொண்டதினால் ரயில் நின்று விட்டது.
ஆ ஆ,
பயணிகள் நடுவழியில் தவிப்பு.
சரி அப்பா.
ஈரோட்டில் ஈ கடித்து 20 பேர் பலி.
சரி.
4 ரோட்டில் நாய் கடித்து 40 பேர் அவுட்டு. குற்றாலத்தில் கொசு குளிக்கும் போது அதன் கோமணத்தை காணவில்லை. இதை தேடி கண்டுபிடித்து கொடுப்பவர்களுக்கு எட்டனா வட்டியும் கிழிஞ்சு போன ஜட்டியும் தீஞ்சு போன ரொட்டியும் எனாம் எனாம் எனாம்.
ஆ
வெளிநாட்டு செய்தி.
ஆ, சொல்றா.
அமெரிக்காவில் சுப்ரீம் கோர்ட் நீதிபதி வேலையை ராஜினாமா செய்து விட்டார்.
ஏன்?
கைதி கேட்ட ஒரே கேள்வினாலே வேலையே வேண்டாம் என்ற நீதிபதி வீட்டுக்கு போய்விட்டார்.
ஆ ஆஹா,
அப்படி கைதி கேட்ட கேள்வி என்ன?
என்ன?
தன் தம்பியை தன் கையில் பிடித்து ஆட்டுவதற்கு தனக்கு உரிமை இல்லை என்று சொல்லி என்னை கைது செய்து விட்டார்களே, இதெல்லாம் நீதிமன்றமா அல்லது உங்க காயா கூதி மன்றமா?
ஆ, ஏய்,
ஏங்க பள்ளிக்கூடத்துக்கு போனதுல படிறான்னு என்னத்து படிக்கிறது?
அதுக்கு ஜட்ஜ்மெண்டே போயிடுச்சா? ஏய், நீ படிக்காத, நானே படித்துக் கொள்கிறேன்.
ஓ, படிங்க.
மரகதாவை ஆட்டியால வரக்கூடிய மரகத வழியாகப்பட்டவள் 48 நாள் கௌரி பூஜை செய்து கொண்டிருக்கிறார்.
கௌரி விரதம். சரி.
ஆமா, இந்த கௌரி பூஜையில யாரும் கலந்து கொள்ளக்கூடாது. 40 அதாவது 6 வயதுக்கு உள்பட்டவர்களும் 60 வயதுக்கு மேற்பட்ட ஆண்கள் மட்டுமே இந்த வரகலாபுரி நாட்டிற்கு எல்லையிலே வரலாம்.
ஆண்கள் வரலாம் இந்த கட்டியா மரத்துக்குள்ள.
ஆமா, அதுக்கு உள்பட்டவர்கள் யாரும் வரக்கூடாது,
6 வயதுக்கு மேற்பட்டவர்களும் 60 வயது கீழ்பட்டவர்களும் யாரும் ஆண்கள் வரக்கூடாது.
வரக்கூடாது. இப்படிக்கு மரகதவல்லி. டேய், பாத்தியா?
என்ன ஆச்சரியம்!
ஒரு பெண்ணுக்கு இப்பேற்பட்ட மாபெரும் மருந்தை.
டேய், கொஞ்சம் கோமணத்தை கட்டிட்டு வா. அம்மனத்தோடவே தெரியுறான்.
ஏய் மாபெரும், அதாவது நாட்டிய மணிமுகத்தை சூட்டி
ஓ ஆணுக்கு அடிமையாக கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு கன்னியாகுமரத்துல உண்டு செய்ய பாரு.
ஆமா ஆமா, நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
அதை போய் சந்திக்கணுங்கிறீங்க. அப்படியா?
ஆமா, புறப்படு.
கிளம்புங்க.
ஆ
ஐயா முனிநாத சர்வா என்ன ஆண்டவா சாமி, ஐயா முனிநாத சர்வா
வரவனா
உடைய உங்கள் பாதம் முடிவணங்கி போற்றினே. இந்த அடியோரை எந்தனையோ ஆசீர்வதிப்பீரே.
கண்ணி.
இந்த உலகத்தையே ஒரு நொடிக்குள் சுற்றி வரக்கூடிய ஆற்றல் படைத்த திருலோக சஞ்சாரி நாரத மகரிஷி, உங்களுடைய திவ்ய திருநாமங்களுக்கு இந்த மரகத வள்ளி ஆனவள் மல்லிகை முல்லிகை கொங்கு செந்தாமரை பாரிஜாதம் என்று சொல்லக்கூடிய அநேக விதமான வாசனாதி மலர்கள் கொண்டு பாதத்தை பணிந்திருக்கிறேன்.
ஆமா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
உங்களுடைய பாதத்திற்கு வணக்கம்
கண்ணி மரகதவல்லி, என் பாதத்தை பணிந்தபடினாலே இன்று முதல் நீ சுக மாங்கல்யத்தோடு வாழ்ந்திருப்பாயம்மா.
சுவாமி. என்ன வார்த்தை சொன்னாயானா நாரதா? சண்டாள பாவி உன்னை கொல்லாம விடுவேனா?
ஏய், இப்போ நம்ம என்னடா பண்ணிட்டோம்?
காளியாகி மாறிய இப்பதான் வானம் விடுறாங்க போல் இருக்குது.
நல்லா அடி வாங்குறது அவன் வானம் விடுற மாதிரி தெரியுதாம.
சவுண்டு கேட்டது.
டேய், நான் இப்போ என்னடா பண்ணிட்டேன்?
ஓ, என்ன?
அந்த மரகதவல்லியாக மட்டும் காலையில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாள்.
சரி, ஆமா.
ஆசீர்வாதம் தானே கொடுத்தேன். சொன்ன மாங்கல்யத்தோடு வாழ்ந்திருப்பாயம்மா அப்படிதானே சொன்னேன்.
ஆ, நீ என்ன நீ தப்பு பண்ணிட்டீங்க.
ஏன்?
மாங்கல்யத்தோடு வாழனா கல்யாணமே வேணான்னு சொல்லி அந்த அம்மா கன்னிகா விரதம் இருக்குது.
சரி,
மாங்கல்யத்தோடு என்ன அப்புறம் எப்படி 16 பேத்து பெருவாழ்வு வாழ்வு சொல்லி
வேற என்னடா சொல்றது? அதுதான் அந்த இடத்துல நம்ம தப்பு பண்ணிட்டோம். மரகதவல்லி, கோபப்பட வேண்டாம். இந்த ஆசீர்வாதம் உனக்கு தேவையில்லையே, வேறு ஆசீர்வாதம்.
வேறு ஆஸ்தி வழங்க வேண்டும்.
டேய், அப்படி சொல்லிடலாமா?
16 பேத்து பெருவாழ்வு வாழ்.
கண்ணே, என் பாதத்தை பணிந்து விட்டால் 16 பெற்று பெருவாழ்வு வாழ்வாயம்மா.
பணிந்தபடியால்
உனக்கு பேச்சு கேட்டு போன சண்டடி சேர்த்து தானே விடுவது.
கல்யாணமே பண்ணிக்க வேணாம், 16 பேத்து பெருவாழ்வு வாழுன்னா அவன் ஊர் மேல போயா பேப்பான்.
ஆ ஆ நான் என்ன?
பேசதான் இருப்பாரு பேச்சு.
சரி, வேற என்ன நல்ல யோசனை?
காரியம் நடக்கணும், காரியத்துக்கு காலை பிடிக்கணும், காரியம் முடியும் காலை வாரி விட்டுறணும்.
ஓஹோ, அப்புறம் என்ன பண்றது இப்ப?
ஆமா, நீங்க பக்குவமா பேசி நீ கல்யாணமே பண்ண வேணாம்.
ஆ ஆ ஆ
ஆம்பளைங்க நீங்க வெறுக்கிற மாதிரி
சபா.
பேசுங்க பார்க்கலாம்.
கண்ணி மரகதவல்லி, கோபம் வேண்டாம், கோபப்படவே கூடாது.
என்ன
பெண்மகள் என்றால் இந்த பூமிக்கு பூமி போலல்ல, அது போட்டுருமா, அது போட்டு. கண்ணே, நான் தெரியாமலே ஆசீர்வாதத்தை கொடுத்து விட்டு ஆண்களை வெறுத்து ஆணரசப்பட்டு கட்டி இந்த நாட்டை ஆண்டு வரக்கூடிய மரகதவல்லி.
எப்படி? அப்படியா? ஆமா.
ஆமா, தெரியாமல் சொல்லிவிட்டேன்.
ம். ஓஹோ.
ஆனா ஆயிரம் தான் இருந்தாலும் இனி ஆணரசப்பட்டு கட்டி என்ன பிரயோஜனம்?
ஆனால் ஓ, ஏ எதனால?
இதோ நீ ஆணரசம் கட்டுவது எப்படி தெரியுமா?
எப்படி?
குடத்துக்குள் இட்ட விளக்கு போல.
ஓ,
குடத்துக்குள்ள விளக்கு வச்சு அது வெளிச்சம் எங்க போகும்?
வெளிச்சம் குடத்துக்குள்ளதான் தெரியும், வெளியே வராது.
ஆமா, நீ ஆணரசம் கட்டி ஆண்டு வந்தது உலகம் 56 தேசத்துக்கு தெரிய வேண்டும் அல்லவா?
எங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மட்டும்தான் மரகதவள்ளி கன்னிகா மடங்கட்டி கௌரி விரதம் இருக்கின்றாள்.
ஆமா. ஆ ஆமா.
அது மட்டும் இல்லாம ஆனர சாட்சி செய்கிறார் ஒரு பெண்ணாக இருந்து அப்படி என்று எங்களுடைய நாட்டு மக்களுக்கு தான் தெரியும்.
ஆ ஆமா. ஆ ஆ தெரியுமா ஒழிய இந்த உலகம் 56 தேசத்துக்கு தெரியாதல்லவா?
ஓ,
ஒரு அல்லி மகாராணி போல, ஒரு ஆரவல்லியை போல உலகம் முழுவதுமே உன்னுடைய பேரும் புகழும் நிலைநாட்ட வேண்டும் அல்லவா?
இந்த உலகத்திற்கெல்லாம் என்னுடைய பெயர் புகழ் கீர்த்தி அனைத்தும் தெரிவதாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும்?
ஆமா. ஆ, நான் உலகத்தையே சுற்றி வருபவன் நான்.
உண்மைதான்.
அதனாலே உன்னுடைய புகைப்படத்தை மட்டும் ஒன்று கொடுங்கள்.
அதனால ஓஹோ,
அதை வைத்துக் கொண்டு நாடு நாடாக சென்று உலகம் 56 தேசத்திற்கும் சென்று இதுபோல் மரகதவல்லியாகப்பட்ட ஆலசமத்தில் ஆண்டு வருகிறார். என்னுடைய பேரையும் பெருமையும் உலகம் முழுவதும் நான் அதாவது பரப்பிட்டு வருவேன்.
அப்படியா?
ஆமா.
இப்பொழுது என்னுடைய ஓவியத்தை கொண்டு வந்து தருகின்றேன்.
ஆ
என்னுடைய புகழ் பெயர் கீர்த்தியை நன்றாக ஓங்க செய்ய வேண்டும்.
ஆ சரி.
யாரெங்கே?
யாருக்கு? ஏய் போட்டுடுறான்.
என்னுடைய ஓவியத்தை எடுத்துக்கொண்டு வாருங்கள்.
டேய்
படமா
ஆமா.
போட்டுடுறா.
எவத்த போட்டு எடுக்கிறது?
போட்டு
போட்டோ எடுத்து இருக்குது.
நேற்று எழுதி வரைஞ்சில்ல. ஏய் கண்ணி, அம்மா மரகதவல்லி, நீ அரண்மனையில் இருந்துக்கிடு. இந்த புகை பிடித்து வைத்து என்ன போட்டோ எடுக்கிறேன், போய் பாருங்கள்.
ஆகட்டும்.
ஏய் போட்டோ வாங்கினா நடந்தது தும்முற.
என் தும்முலுக்கு கிடைக்கணுமே.
ஆ தும்மல் பூசேரியா?
ஆ, எங்கள் ஊரில் தான் தும்முல் பூசேரி.
ஆ எப்படியா?
ஆமாங்க, என் தும்முல் உங்களுக்கு கிடைக்கணுமே.
பரவாயில்ல. எப்படி அவன் தும்மல் பற்றி ஒரு பெருமையாக எடுத்து சொல்கிறான்.
ஆ, இது அந்த அம்மாவோட சொல்லணும்.
ஆ பரவாயில்ல, என்கிட்ட சொல்லு.
அவசரம் ஒன்றுக்கு வந்துருச்சு. அதாவது எங்கள் ஊரில் ஒரு நாள் எங்கள் தாத்தா எங்கள் பாட்டிக்கிட்ட பணம் 15,000 இந்த 40,000 பணத்தை வாங்கிக்கிட்டு சந்தையில் போய் மாடு பிடிச்ச சொல்லி கிளம்புனாரு.
ஆ ஆ ஆ ஆ சரி வாங்கிட்டு ஆ
வீட்டு விட்டு வெளியே வாசப்படியில் கால் எடுத்து வச்சார்.
ஆ ஆ
விடிய காலம் 6 மணி. அப்போ இதே மாதிரி தான் ஒரே ஒரு தும்முனேன்.
ஆ ஆ ஆ ஆ
ஆமாம், எங்கள் தாத்தா போனார் பாரு, 15 வருஷம் ஆகுது, இன்னும் எங்கள் தாத்தாவை காணோம். இன்னும் மாடு சிக்கலுன்னு நினைக்கிறேன்.
மாடு சுத்தி இருக்காரு.
அதனால பாப்பா போட்டா கொடுத்துருக்குது.
உனக்கு பயந்துக்கிட்டு தான் அவர் போய் அங்கே ஏற்காட்டு அடிவாரத்தில் பொட்டி கடை வச்சுக்கிட்டு பொழைச்சிட்டு இருக்கிறார்.
அப்ப அங்க போய் தும்மணும்.
ஏய் புகைப்படத்தை வாங்கிவிட்டேன், என்னையே அடித்து விட்டாள் அல்லவா?
ஓய், ஆ, ஏங்க பொம்பளை கிட்ட அடி வாங்கிட்டீங்க, போட்டாவையும் வாங்கிக்கிட்டீங்க, இதை வச்சுட்டு என்ன பண்ண போறீங்க?
இவள் நான் என்ன பண்ண போறேன்? ஆமா ஆமா, இந்த போட்டோவில் தாண்டா நம்ம கழகமே இன்னைக்கு.
இப்படியா?
ஆமா, இந்த புகைப்படத்தை வைத்துக் கொண்டு எங்கே போக வேண்டும்?
இன்னும் என்ன பண்ண போறீங்க? ஆ ஆ ஆமா, ஆ ஆ,
என் தாத்தாவாக விளங்கி வரக்கூடிய என் பெருமாள் மாயவர் இருக்கிறார்ல, அந்த கண்ணன், அவரிடத்துல போய் என் வேலையை காட்டணும். புறப்படு வைகுந்தம் போலாம்.
வைகுந்தமா?
ஆமா.
வைகுந்தம் போகிறதுனா இங்கே சேலத்துலேருந்து வைகுந்தத்துக்கு.
ஏய் ஏடா வைகுந்தம், அந்த வைகுந்தத்துக்கு போலாங்கிற.
ஆமாம், சங்ககிரி போகிற ரோடு.
ஸ்ரீ வைகுண்டம், ஸ்ரீ வைகுண்டம்.
ஆ, வைகுண்டம்.
ஆமா, புறப்படலாமா?
சரிங்க, இப்போ வா, நேரத்துக்கு பஸ் இருக்காத.
ஆமா. ஏய் ஸ்ரீரங்கம்டா, ஸ்ரீ வைகுண்டத்துக்கு போலாம், புறப்படலாம்.
சரி வாங்க போகலாம். இல்லைங்க, யாரா? ஏங்க என்னாச்சு?
புறப்படலாம்டா, புறப்படலாம்.
எங்க? எப்ப?
உடனே கிளம்பணும்.
இன்னும் கிளம்பலையா?
வண்டி நீ இல்லாம நான் வருவனா?
கிளம்புங்க போலாம்.
நாரதரும் பயிலவாரார் பயிலவாரார்.
அறிவியல் சபையர்களே, இவ்விதமாக மரகதபுரி நாட்டிலே ஆணரச பட்டம் கட்டி ஆண்டு வரக்கூடிய மரதனுடைய திருவுருவப் படத்தை வாங்கி கொண்டு இதை வைத்து கலகம் செய்ய வேண்டும் என்று சொல்லி நாரத முனிவரானவர் சங்கு துவாரகை தேடி மாயவனை தேடி செல்ல இப்பொழுது மாயவன் கண்ணன் சபை தர்பார் மற்ற விஷயம் அவரால் அறியலாம்.
சொல்ல மாட்டியா?